இவங்க எல்லாம் என்னவா இருக்காங்க, யார் இடத்துல இருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த வழக்காகப்பட்டது 32 பேர் மேல ஒரு வழக்கு ஆடி அந்த வழக்கின் ஜெயிச்சு அந்த 32 பேர் மேலதான் வாரண்டோட உள்ள வரீங்க. ஆனா அந்த 32 பேரும் எங்க இல்ல, நீங்க சொல்ற அந்த ஊருக்குள்ள இல்ல. நீங்க எவிக்ஷன் சொல்லி வர அந்த வாரண்ட் கொண்டு வர அந்த ஏரியாக்குள்ள அவங்க இல்ல. காரணம் என்னன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் அங்க இருக்காங்க. மிச்சம் இருக்க அந்த 30 பேருக்கும் இந்த நகருக்கும் சம்பந்தம் இல்ல. ஆனா அந்த 30 பேரை பேஸ் பண்ணி நீங்க வந்தா அந்த 30 பேரோட வீடு தான் நீங்க தேடணும். அந்த 30 பேர் இல்லைன்னா நீங்க விட்டுறணும்ல. ஆனா நீங்க நினைக்கிறவங்கள விட்டுருவீங்க. நீங்க யாரெல்லாம் வேணான்றீங்களோ அவங்க இடத்தெல்லாம் விட்டுருவீங்க. யாரெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இது புறம்போக்கடன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கானா அவனெல்லாம் நீங்க எதிர்ப்பீங்க. அவன் இடத்தெல்லாம் நீங்க அடிச்சு கொடுங்க. இதுக்கு தானே வர்றீங்க, இதுக்கு தானே கோர்ட்டை ஏமாத்துறா ஒருத்தன். அதை தட்டி கேட்க பல முறை நாங்க போராடுறோம். பல போராட்டங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள். கொடுத்த மனு முதலமைச்சர் தொகுதி அப்படின்னு சொல்றோம். வீடுதோறும் முதலமைச்சர் மனுன்னு ஒண்ணு இருக்கு. அவன் கொடுத்த 242 குடும்பம் கொடுத்த மனுக்கு என்ன பரிசீலனை செய்தீங்க? நாங்க கொடுத்த மனுக்கு என்ன எங்களை அழைச்சி விசாரணை பண்ணீங்க? ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு இவ்வளவு டிபார்ட்மெண்ட்? ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல வந்து 2015ல ஒரு கோர்ட்ல ஒரு ஆர்டர் வருது. பாரத் ராஜீவ்காந்தி நகர் மக்கள் வாழும் மக்களுக்கு குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா குடு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர் தாசில்தாருக்கு போகுது, அந்த ஆர்டர் கலெக்டருக்கு போகுது. அப்ப அந்த ஆர்டர் தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் போகும்போது ஏன் அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அது யாரு, அந்த மக்கள் யாருன்னு உங்களுக்கு பார்க்க முடியல. அப்புறம் அங்க ஒரு கோர்ட்டுன்னு ஒண்ணு, ஒரு தாசில்தார் ஆபீஸ்ன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது ஒரு தபால் செக்ஷன் ஒண்ணு. அந்த தபால் செக்ஷன்ல ஒரு தபால் கொடுத்தோம்னா அந்த தபால் எதற்காக கேட்கப்பட்டது?